Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க சூப்பரான தண்ணீர் வசதியுடன் கூடிய பதினோரு ஏக்கர் பொன்னி மண் சாயல் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டு அறநூறு அடி அகலம் வரலாங்க. இதில் ரெண்டு கிணறு இருக்குங்க. ரெண்டு Free E B service வசதி இருக்குது. கரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கிணத்துல இப்போ லைவில் இருக்குது. இன்னொரு சர்வீஸ் கட் பண்ணியிருக்கு. அதை நம்ம கனெக்ஷன் கொடுத்து கொடுத்துருவாங்க நமக்கு சேல் பண்ணும்போது. இடம் பார்த்திங்கன்னா ஒரே சதுரமாக இருக்கும். ஈசானிய மூலை மட்டும் சற்று நீண்டு இருக்கும். அது மாதிரி இந்த லேண்டினுடைய கிழக்கு பக்கம் பார்த்திங்கன்னா மழைநீர் செல்லக்கூடிய சிறிய வாய்க்கால் ஒன்று இருக்குது. அதனால் நமக்கு வடிகால் வசதி இருக்குங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நமக்கு வடிகால் வசதியோடு இருக்குது. இது வந்து மண் வளம் பார்த்திங்கன்னா சூப்பரான பொன்னி மண்ணுங்க. உழவு செய்தோம்னா அப்படியே பொல பொலன்னு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இந்த மண்ணில் பார்த்திங்கனாக்கா முத்து சோளம் போடலாம், நஞ்சை ஓட்டலாம், நெல் நெல் பயிர் நடலாம், அறுவடை செய்யலாம், சூப்பராக வரும். அது மாதிரி கரும்பு பயிர் கூட இதில் போடலாங்க. இன்னொன்று தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாங்க. தோப்பு வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் தென்னந்தோப்பு வேணாலும் போட்டுக்கலாம். பாக்குத்தோப்பை கூட இந்த மண்ணில் போடலாங்க. பாக்குத்தோப்பு கூட நல்லாவே சிறப்பாக வரும் இந்த மண்ணுக்கு. பொன்னி மண் சூப்பராக இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ரோடு வசதி சூப்பராக இருக்குங்க. அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அதாவது இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தம்மம்பட்டி டு துறையூர் மெயின் ரோடு, துறையூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தொலைவு. அதனால் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம நடந்து வந்துடலாம். பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி இத்தனை வசதியோடையும் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கனாக்கா போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரோடு பாயிண்டில் இருக்குது. வீடு வசதி எதுவும் இல்லைங்க. நம்ம தான் வீடு கட்டிக்கணுங்க. ரெண்டு ரூம் போட்டு அழகாக ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு நீ சுற்றியும் நீட்டாக அருமையான ஒரு கம்பி வேலி போட்டுட்டோம்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. குறைந்த விலையில் கிடைக்கும். ஏன்னா வெளியெல்லாம் பார்த்திங்கன்னா விற்கிற விலைக்கு இது வந்து நார்மலாக இருக்குது. விலையும் கொஞ்சம் குறைச்சலாம் கிடைக்குங்க. இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. இது வந்து இரண்டாவது கிணறுங்க. ஃபஸ்ட்டு கிணறு ஒன்று ஃப்ரண்டில் இருக்குது. இது ரெண்டாவது கிணறுங்க. இது வந்து ச சுற்றிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பில் முளைச்சி போய் கொஞ்சம் கிளியர் பண்ணணுங்க நம்ம. மற்றபடி தண்ணீர் இருக்குங்க. அந்த ஒரு கிணறே போதுங்க, பத்து ஏக்கராவுக்கும் தண்ணி பாயும். அந்த அளவுள்ள தண்ணீர் வசதி சிறப்பாக இருக்குது இந்த ஏரியாவில். தண்ணீர் பிரச்சனையே இருக்காதுங்க, சூப்பராக இருக்கும். மற்றபடி இந்த லேண்டு வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. நம்மகிட்ட குறைந்த விலையில் நிறைய லேண்டு இருக்குங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், டைரெக்டாக அழைச்சிட்டு போய் காட்டுறோம். நிறைய வீடியோக்கள் அப்லோடு பண்ணாமல் வச்சுருக்கோம். அதனால் கால் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் என்னென்னு சொல்லுங்கள். நம்ம டைரெக்டாக போய் சைட் விசிட் பார்த்துடலாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான இடமா பார்த்து அழகாக அமைச்சு வாங்கிக்கலாங்க. மற்றபடி ஆனால் இந்த கிணறு பார்த்திங்கன்னா சூப்பரான தண்ணீர் வசதி இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று தென்னை மரங்கள் மட்டும் இருக்குது. பார்த்திங்கன்னா மேல் மட்டத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு அடி தொலைவிலே தண்ணீர் இருக்குது. அதனால் சூப்பரான தண்ணீர் வசதி, அருமையான தோட்டம் அமைக்கக்கூடிய அருமையான நிலம். பாருங்கள், வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மொத்தம் பதினோரு ஏக்கர். விலையும் சொல்லிட்டேன். பாருங்கள், பார்த்துட்டு நேரடியாக வாங்க. ஓனர்கிட்டையும் அழைச்சிட்டு போகிறோம். இடம் பிடிக்குதுன்னா வாங்க, பார்த்துட்டு டைரெக்ட் ஓனர்கிட்ட சிட்டிங் பேசி நீட்டாக சூப்பராக முடிச்சிக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு என்ன வேணுனாலும் கால் பண்ணுங்கள். எந்த மாவட்டம் வேணாலும் கால் பண்ணுங்கள். சூப்பராக பார்த்து அழகாக உங்களுக்கு லேண்ட் வாங்கிக்கலாங்க. ஓகே, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.